Hi friends, welcome to Vasanthamsaravanan channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்சமான ஒரு சூப்பரான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். கொஞ்சம் கூட மசாலா உதிராமல் நல்ல காரசாரமான கிறிஸ்பியான மொறுமொறுப்பான நெத்திலி மீன் ஃப்ரை எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம Vasanthamsaravanan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி இந்த நெத்திலி மீன் வறுவல் செய்கிறதுக்காக அரை கிலோ அளவுக்கு நெத்திலி மீன் எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மஞ்சத்தூள் உப்பெல்லாம் போட்டு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு. இப்போ அடுத்ததாக இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். இது ஹோம்மேட் கரம் மசாலா. ஸோ உங்களுக்கு விருப்பமான ஏதாவது ஒரு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே தேவையான அளவுக்கு சால்ட் உப்பு சேர்த்தாச்சு. அடுத்ததாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது. இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு இது கூட ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். அடுத்ததாக இது கூடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன். இது மிளகும் ஜீரகமும் சேர்த்து அரைச்ச பொடி. இப்போ இது கூட ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஏதாவது ஒரு ரீஃபைண்ட் ஆயில் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ ஃபைனலாக இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எலுமிச்சம்பழ சாறு சேர்த்துக்கிறேன். நம்ம எடுத்துக்கிற மீனோட அளவு பொறுத்து இந்த எலுமிச்சம்பழ சாரோட அளவு வந்து நம்ம கூட குறைய சேர்த்துக்கலாம். ஒரு ஒன்றுலேருந்து ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு எலுமிச்சம்பழ சாறு சேர்த்துக்கலாம். சே இந்த மசாலாவில் இந்த ஃபிஷ்ஷை வந்து நல்லா கலந்து விட்டுட்டு அப்படியே ஒரு அரை மணி நேரத்துக்கு மூடி போட்டு வச்சிடலாம். ஃப்ரிட்ஜில் கூட நம்ம வச்சுருக்கலாம். நல்லா இந்த மசாலாவோட ஊறி வரும். நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்டியாக இருக்கும். அதிகமாக தண்ணி ஊற்ற தேவையில்ல. தண்ணி தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி தெளித்து இந்த மாதிரி நம்ம வந்து கொஞ்சம் கெட்டியாக இருக்க மாதிரியே இந்த மசாலாவை இந்த மீனோட கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதை அப்படியே மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ அடுத்ததாக ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் வந்து ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த மீன் வந்து பொரிச்சு எடுக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். ரொம்ப அதிகமாக சேர்த்துக்கணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா வந்து இந்த மீன் வந்து குட்டி குட்டியாக இருக்குது இல்லையா, அதனால நம்ம கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிட்டாலே இதுக்கு போதுமானதாக இருக்கும். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிட்ட பிறகு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சிடலாம். இப்போ மீன் வந்து மசாலா ரெடி பண்ணி ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. இப்போ இந்த டைமில் இந்த எண்ணெயில் நம்ம சேர்க்குறதுக்கு முன்னாடி மறுபடிக்கும் ஒரு டைம் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். மசாலாவோட மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா ஒவ்வொரு மீனாக எடுத்து நம்ம இந்த மாதிரி எண்ணெயில் சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சிடலாம்.
ரொம்ப எண்ணெய் தெறிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம ஸ்டவ்வை வந்து கொஞ்சம் ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். ஒன்றும் அதிகமாகலாம் இது எண்ணெய் குடிக்காது. ஏன்னா நம்ம இதெல்லாம் ரைஸ் ஃப்ளோரும் கார்ன்ஃப்ளவரும் சேர்த்துருக்கோம். ஸோ இது ரெண்டுமே வந்து நம்ம சேர்த்து இந்த மாதிரி சிக்கன் பக்கோடா இல்லை ஃபிஷ் ஃப்ரை எது பண்ணாலுமே அது வந்து எண்ணெய் இழுக்காமல் இருக்கும். இப்போ இது நல்லா ஒரு சைடு வெந்துடுச்சு. ஸோ அதனால் நான் திருப்பி திருப்பி விட்டுக்கிறேன். இது வேகிறதுக்கு ரொம்ப நேரம்லாம் ஆகாது. நமக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்தாலே போதுமானதாக இருக்கும். சட்டுன்னு நம்ம இதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இதை வந்து நம்ம தோசைக்கல்லில் கூட ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஆனால் இந்த மாதிரி எண்ணெயில் ஃப்ரை பண்ணி எடுக்கும்போது நல்லா ரொம்பவே கிறிஸ்பியாக இருக்கும். நமக்கு வந்து ஒரு ரெஸ்டாரண்ட்லாம் கிடைக்கும் இல்லையா, நெத்திலி மீன் ஃப்ரைன்னே சொல்லி கிடைக்கும். ஸோ அதோட ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும். அந்த மாதிரி சாப்பிட்ற மாதிரியே இருக்கும், நல்லா மொறுமொறுப்பாக. இப்போ ஒரு சைடு நல்லா வெந்துட்ட பிறகு இதை எல்லா மீனுமே வந்து நம்ம திருப்பி திருப்பி விட்டுக்கலாம். ஓரளவுக்கு ரெண்டு சைடுமே நல்லா கிறிஸ்பியான பிறகு நம்ம வந்து ஒன்று ஒன்றா திருப்பி விடணும்னு அவசியம் கிடையாது. அப்படியே கரண்டியை வச்சு கிளறி விட்டோம்னா ஈவனாக நல்லா வெந்து வரும். மீன் வந்து உடையாமல் கிளறிக்க வேண்டியதான். நல்லா ரெண்டு சைடும் கிறிஸ்பி ஆன பிறகு நம்ம இதை வெளியில் எடுத்துடலாம். இந்த பபுள்ஸ் எல்லாம் அடங்கிடும் ஆல்மோஸ்ட். அந்த டைமில் நம்ம இதை வெளியில் எடுத்துடலாம். ஃபிஷ்ஷுமே ரொம்ப குட்டி குட்டியாக இருக்குது இல்லையா, அதனால இது வந்து சீக்கிரத்துலேயே ஃப்ரை ஆகிடும் நமக்கு. இப்போ நெத்திலி மீன் ஃப்ரை வந்து ரெடி ஆகிடுச்சு. இது அப்படியே நம்ம வெளியில் எடுத்துடலாம். எடுத்துகிட்டு ஒரு டிஷ்யூ பேப்பர் மேலே நம்ம வச்சுட்டோம்னா அழகாக அதில் எக்ஸஸாக இருக்க எல்லா ஆயிலுமே வந்து அப்சர்வ் ஆகிட்டு இந்த மீனில் வந்து கொஞ்சம் கூட வந்து எண்ணெய் இல்லாமல் இருக்கும். அவ்வளோதான். இப்போ நம்ம இதை வெளியில் எடுத்துடலாம். வெளியில் எடுத்துகிட்டு இப்போ மீதி இருக்க மீனையும் இதே மாதிரியே நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், ஓரளவுக்கு ரெண்டு சைடுமே நல்லா வெந்துட்ட பிறகு, அதாவது கிறிஸ்பியான பிறகு நம்ம இந்த மாதிரி கரண்டியை வச்சு நல்லா கிளறி விட்டோம்னா கூட, அதாவது ரொம்ப கிளறக்கூடாது, சும்மா லைட்டாக கிளறி விட்டோம்னா நல்லா ஈவனாக வந்து ஃப்ரை ஆகி கிடைக்கும். நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ மீதி இருக்க மீனையும் இதே மாதிரி பொரித்து எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நமக்கு நெத்திலி மீன் ஃப்ரை ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக இந்த நெத்திலி மீன் ஃப்ரைக்கான மசாலா ரெடி பண்ணும்போது அதில் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்க்க மறந்துடாதீங்க. அதே மாதிரி கரம் மசாலாவும் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நல்லா சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நல்ல ஒரு ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்ட மாதிரி சூப்பரான ஒரு ஃபீல் கிடைக்கும் நமக்கு. அதே மாதிரி இதில் சேர்த்துக்கிட்ட மசாலாலாம் கொஞ்சம் கூட உதிராமல் எந்த அளவுக்கு சூப்பராக நல்லா கிறிஸ்பியாகி இருக்குது பாருங்கள். அந்த வானொலியிலையும் ஒட்டவே இல்லை. எல்லா மசாலாவும் அந்த ஃபிஷ்ஷோடு சேர்ந்து ரொம்ப ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஒரு அரை மணி நேரத்துக்கு நம்ம வந்து இதை ஃப்ரிட்ஜ்லேயே வச்சுருந்துட்டோம், அதாவது மசாலாலாம் ரெடி பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தோம்னா கண்டிப்பாக கொஞ்சம் கூட இந்த மசாலா உதிராமல் நல்ல மொறுமொறுப்பான காரசாரமான நெத்திலி ஃப்ரை, அதுவும் எண்ணெய் குடிக்காமல் சூப்பரான ஒரு நெத்திலி ஃப்ரை வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடை ஃபாலோ பண்ணி உங்கள் வீட்டில் இந்த நெத்திலி மீன் ஃப்ரையை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு இதோட டேஸ்ட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா இந்த ரெசிபியை உங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.